அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். த‌மிழால் இணைவோம். நம்ம இன்றைக்கி out side micrometer அப்படின்ற நுணுக்கமாக ரவுண்ட் ராடுகளை அளக்க பயன்படக்கூடிய இந்த அவுட் சைடு மைக்ரோமீட்டரில் ஏற்படக்கூடிய பூஜ்ய பிழை அப்படின்ற ஒரு கான்செப்டை இன்றைக்கி பார்க்க போகிறோம். பூஜ்ய பிழை அப்படின்றது நார்மலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய அவுட் சைடு மைக்ரோமீட்டரில் ஏற்படக்கூடிய ஒரு ஜீரோ எரர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிழையை எப்படி சரி பண்ணுறது, அந்த பிழை வந்து எப்படி ஐடென்டிஃபிகேஷன் கண்டுபிடிக்கிறது அப்படின்றதான் இன்றைக்கி தலைப்பு. பூஜ்ய பிழை எதில் ஏற்படுது அப்படின்னா அவுட் சைடு மைக்ரோமீட்டரில். அதுதான் இன்றைக்கி தலைப்பே. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஜீரோ பூஜ்ய பிழைன்னு போட்டிருக்கேன். பூஜ்ய பிழைக்கு எக்ஸாம்பிளாக ஒரு படம் கொடுத்துருக்கேன். மைக்ரோமீட்டரோட திம்பிள் பார்ட்டும் பேரல் அந்த பார்ட்டில் இருக்கிற ரெண்டு ஸ்கேலில் இருக்கிற ஜீரோ கோடுகள் ஒன்றே ஒன்று நேருக்கு நேராக சந்திக்காமல் இருக்குது. இப்படி சந்திக்காமல் இருந்தால் அது பிழை இருக்குன்னு அர்த்தம். அந்த அவுட் சைடு மைக்ரோமீட்டரில் ரீடிங்கில் கொஞ்சம் வித்தியாசம் வரும். அப்போ அந்த பிழையை சரி பண்ணணும். அதுக்கு என்னன்றதான் இன்றைக்கி பாடமேவும். ஓகேவா? அப்போ பூஜ்ய பிழை எதில் வரும் அப்படின்னு கேட்டால் நுணுக்கமாக வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய அளக்கும் கருவிகளில் ஏற்படும். அதில் எக்ஸாம்பிளாக ஒரு அவுட் சைடு மைக்ரோமீட்டரில் ஏற்படக்கூடிய இந்த பூஜ்ய பிழையை மட்டும்தான் இன்றைக்கி பார்க்குறோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், பூஜ்ய பிழைன்னு சொன்னாச்சு. அடுத்து பூஜ்ய பிழை இல்லாத micrometer எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், பேரலில் இருக்கிற மெயின் ஸ்கேல் ஜீரோவும் திம்பிள் டிவிஷனும் அதில் இருக்கிற ஜீரோவும் நேருக்கு நேராக கொயின்சைட் ஆகிருக்கு. நம்ம அளக்கிறதுக்கு முன்னாடி மைக்ரோமீட்டரை ஃபுல்லாக திம்பிளை என்ன செய்யணும்னா 0 0 கொயின்சைடு ஆகிற வரைக்கும், அதாவது 0 0 சந்திக்கிற வரைக்கும் முழுமையாக சுற்றணும். அப்போ அன்பிலும் ஸ்பிண்டிலும் என்ன செய்யும்னா உரசிக்கிட்டு முட்டிக்கிட்டு நிற்கும். ரெண்டுமே என்ன செய்யும்னா ஒன்று ஒன்று நேருக்கு நேராக சந்திக்கும். அப்படி சந்திக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பேரல் அல்லது திம்பிள் டிவிஷனோட ஜீரோக்கள் ரெண்டும் நேருக்கு நேராக இருக்கும். இப்படி நேருக்கு நேராக இருக்குதான்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம அளவு எடுக்கவே ஆரம்பிக்கணும். ஓகேவா? அப்போ பூஜ்ய பிழை இல்லாத மைக்ரோமீட்டரில் எப்படி இருக்கும்? பேரலில் இருக்கிற மெயின் ஸ்கேலில் இருக்கிற அந்த ஜீரோவும் திம்பிள் டிவிஷனில் இருக்கக்கூடிய அந்த ஜீரோவும் ஃபுல்லாக லாக் பண்ணும் பொழுது அன்பிலும் ஸ்பிண்டிலும் ஒன்றுக்கொன்று நேருக்கு நேராக சந்திக்கும் போது, அதாவது உரசிக்கிட்டு டச் பண்ணி நிற்கும் பொழுது 0 0வில் இருக்கும். அப்படி இருந்தால் அது ஜீரோ எரர் அதில் இல்லைன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் அது ஜீரோவுக்கு முன்னாடியோ பின்னாடியோ ஒரு 2 கோடு, அதாவது 0.01 ஒரு கோட்டோட மதிப்பு 2 கோடுக்கு முன்னாடியோ அல்லது 5 கோடுக்கு முன்னாடியோ அல்லது 2 கோடுக்கு பின்னாடியோ சந்திக்காமல் இருந்துச்சுன்னா அதில் என்ன இருக்குன்னா ஜீரோ எரர் இருக்குன்னு அர்த்தம். இதை வந்து இந்த எரரை வந்து 2 வகையாக பிரிக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா கூட்டுப்பிழை, குறைப்பிழை அப்படின்னு சொல்லி 2 விதமாக பிரிக்கிறாங்க. இங்கிலீஷில் எடுத்துக்கிட்டோம்னா positive error, Tamil positive error, negative எரர்னு சொல்கிறோம். தமிழில் தான் கூட்டுப்பிழை, குறைப்பிழை. பாசிட்டிவ் எரர் அப்படின்னா கூட்டுப்பிழை, நெகட்டிவ் எரர்னா குறைப்பிழை. இது எதில் ஏற்படுது? அவுட் சைடு மைக்ரோமீட்டரில் அளக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்படி செக் பண்ணி பார்க்கும் பொழுது தான் இந்த பிழை இருக்கா இல்லையான்றதை நம்மளுக்கு தெரியும். அதே போல் இந்த பிழை ஏற்பட்டால் இதை உடனே சரி செய்ய முடியும். அதே அவுட் சைடு மைக்ரோமீட்டரில் இந்த படம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அவுட் சைடு மைக்ரோமீட்டரில் பக்கத்தில் சி ஸ்பானர் இருக்குது, சரியா? இந்த ஸ்பானரை வச்சு தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சரி பண்ணணும். ஓகேவா? அதுக்கு ஆப்ஷனும் அது கூடயே இருக்குது, ஈஸி தான். அதே போல் இந்த micrometer படத்தை நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஆன்பிளும் ஸ்பிண்டிலும் ஒட்டிக்கிட்டு இருக்கா, திம்பிளை ஃபுல்லாக டைட் பண்ணி வச்சுருக்காங்களா? இந்த நிலையில தான் செக் பண்ணும்போது திம்பிள் டிவிஷனோட ஜீரோவும் அந்த பேரலில் இருக்கிற மெயின் ஸ்கேலில் டேட்டாம் லைனோட ஒட்டிக்கிட்டு இருக்கிற ஜீரோவும் கரெக்டாக கொயின்சைட் ஆகணும், நேருக்கு நேராக சந்திக்கணும். அதுதான். அப்படி இருந்துச்சுன்னா அது சரியான பூஜ்ய பிழை காட்டாத அவுட் சைடு micrometer. அப்படி முன்ன பின்ன வித்தியாசம் இருந்துச்சுன்னா பூஜ்ய பிழை காட்டக்கூடிய அவுட் சைடு micrometer, அதை நம்ம சரி பண்ணணும். இப்போ பாருங்கள், ஆன்வில் ஸ்பிண்டில் இதுக்கு இடையில தான் ஜாப் ஒரு ரிங்கை வச்சு அளந்து பார்க்குறாங்க இந்த வீடியோவில். இப்போ நம்ம திம்பிள் டிவிஷனை வந்து ஸ்லீவில் இருக்கிற டிவிஷன் மேலே திம்பிள் நகருது, திம்பிள் டிவிஷன் சுத்த சுத்த நகருது. அப்படி சுற்றும் பொழுது இந்த ரிங்கை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆன்விலும் ஸ்பிண்டில் என்ன செய்யும்? நேருக்கு நேராக டச் ஆகும். அந்த சமயத்தில் ஸ்லீவில் அந்த மெயின் ஸ்கேல்னு சொல்லக்கூடிய அந்த ஜீரோவும் திம்பிளில் இருக்கக்கூடிய இந்த ஜீரோவும் என்ன செய்யும்னா இந்த மாதிரி நேருக்கு நேராக சந்திக்கும். இங்கிட்டு பாருங்கள், லெஃப்ட் சைடு இருக்கிற படத்தில் காட்டியிருக்கேன். சுற்றி முடிச்சோன்னையும் ரெண்டு ஸ்பிண்டில் ஆன்வில் சேரும் பொழுது 0 0 இப்படி கொயின்சைட் ஆகிருக்கணும். ஓகேவா? அப்படி ஆகியிருந்தால் தான் எரர் இல்லை, பூஜ்ய பிழை இல்லை அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறணும். சரியா? அடுத்து பாருங்கள், மெயின் ஸ்கேலில் இருக்கிற ஜீரோ திம்பிள் ஸ்கேலில் இருக்கிற ஜீரோ இப்படி தான் இருக்கும். இதை நம்ம சுற்றும் பொழுது தான் ரெண்டும் பக்கத்தில் நெருங்கும் பொழுது தான் ஃபைனலாக அன்வெலும் ஸ்பிண்டிலோட எட்ஜும் உரசும் போது தான் இந்த ரெண்டு ஜீரோ ஒன்று சேரும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இந்த எரரை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்கன்னு சொன்னேன். எரரே இல்லாத மைக்ரோமீட்டரில் எப்படி 0 0 நேருக்கு நேராக இருக்கும்? ஃபஸ்ட்டு இதில் ஏன்றதில் நோ ஜீரோ எரர்னு கொடுத்துருக்கோமா, அதில் ஜீரோ எரரே கிடையாது. இப்படி இருக்கணும் ரூல்ஸ் பிரகாரம். சரி, எரர் இருக்கிற பிரச்சனை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பியில் கொடுத்துருக்கு பாருங்கள். ஜீரோவுக்கு முன்னாடியே ரெண்டு கோட்டுக்கு முன்னாடியே என்ன செஞ்சிருது, ஜாயிண்ட் ஆயிடுது. 0 ரெண்டு கோடு இன்னும் இருக்குது, இன்னும் திருப்புனா தான் 0க்கு 0 நேர் நேராக வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டு கோட்டுக்கு முன்னாடியே 0வில் லாக் ஆகுது. அப்போ இந்த எரரை என்ன சொல்கிறாங்கன்னா பாசிட்டிவ் எரர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அதே போல் இந்த பக்கம் பாருங்கள், 0வை கடந்து 6 பாயிண்ட்டு, சரியா, மைனஸில் லாக் ஆகுது. ஓகேவா? அப்போ பாருங்கள், இதை நெகட்டிவ் எரர்னு சொல்கிறாங்க. இதில் ரெண்டு கோடுக்கு முன்னாடியே, அதாவது ப்ளஸ் அளவுல லாக் ஆகிறதுனால இதை பாசிட்டிவ் அளவுன்னு சொல்கிறோம். இந்த சியில் வந்து 6 கோடுகள் மைனஸில் லாக் ஆகிறதுனால இதை நெகட்டிவ் எரர்னு சொல்கிறோம். ப்ளஸில் இருந்தால் எப்பயுமே நம்ம அதை என்னன்னு சொல்லுவோம், பாசிட்டிவ்னு சொல்கிறோம். மைனஸில் இருந்தால் அதை என்னன்னு சொல்லுவோம், நெகட்டிவ்னு சொல்லுவோம். அந்த கான்செப்டில் தான் இதை பாசிட்டிவ் எரர் நெகட்டிவ் எரர்னு சொல்கிறோம். ஓகேவா? அதே போல் இதுக்கு ஒரு விளக்கம் இருக்குது. பூஜ்ஜியத்தில் துவங்குகின்ற ஆன்வில் முனையும் ஸ்பிண்டில் முனையும் தொட்டுக்கொள்ளும் பொழுது இரு பூஜ்ஜிய கோடுகளும் சரியாக சந்திக்க வேண்டும். ஓகேவா? நேருக்கு நேராக சந்திக்கணும் இரு பூஜ்ஜிய கோடும். அவ்வாறின்றி இரு முனைகளும் ஒன்று சேருவதற்கு இன்னும் சில பிரிவுகள் நகர வேண்டியது இருந்தாலோ அல்லது இரு முனைகளும் ஒன்று சேர்வதற்கு முன்பே பூஜ்ஜியங்கள் ஒன்றை ஒன்று கடந்து சென்று விட்டாலோ பிழை உள்ளது என்று பொருள். இதுதான் இந்த பிழைக்கான சரியான பாராவோட விளக்கம். தமிழில் நீங்களே படித்து பார்த்துக்கலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த சைடில் கொடுத்துருக்கேன். பி அண்டு சின்னு இருக்கு பாருங்கள். ரெண்டுமே என்ன செய்யும், பூஜ்ஜியத்தை ஒன்று கடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ரீடிங் வந்து லாக் ஆகிருக்கும், இல்லைன்னா பூஜ்ஜியத்தை கடந்த பிறகு அந்த ரீடிங் லாக் ஆகும். இப்படி தவறுதலாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேறுபாட்டை ஒன்று கூட்டணும் அல்லது கழிக்கணும் அப்படின்றதான் கான்செப்ட். பிழையோடு அளந்தோம்னா கூட்டணும் கழிக்கணும். பிழையை சரி செஞ்சுட்டு நம்ம அளக்க தொடங்கினோம்னா நம்ம கூட்டவோ கழிக்கவோ கணக்கு போடவோ தேவையில்லைன்றதான் இந்த வீடியோவோட விளக்கம். இப்போ பாருங்கள், அவுட் சைடு மைக்ரோமில் பாசிட்டிவ் 0 எரர். இதில் 6 பாயிண்ட்டாக 7 எத்தனை பாயிண்ட்டு, 2 பாயிண்ட்டு பாசிட்டிவ் எரரில் 2 கோடு மட்டும் என்ன, 2 கோடுக்கு முன்னாடியே ஜாயிண்ட் ஆகிருக்கு. ஓகேவா? ஒரு கோட்டோட மதிப்பு 0.01ன்னா 2 கோட்டோட மதிப்பு 0.02. இதுதான் இதில் வேரியேஷன். அடுத்து பாருங்கள், இதில் பாருங்கள், நெகட்டிவ் எரரில் 0 கடந்து மைனஸில் வந்து எத்தனை கோடு தள்ளி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4, 4 கோடு மைனஸில் என்ன செஞ்சுருக்கு, முன்ன கடந்து லாக் ஆகிருக்கு. அப்போ மைனஸில் எவ்வளோ இருக்குன்னா 4 கோடு, ஒரு கோட்டோட மதிப்பு 0.01 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 4 கோட்டோட மதிப்பு 0.04. இந்த வித்தியாசம் நெகட்டிவ் எரரில் காட்டுது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கணக்கு கொடுத்துருக்கேன். இவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள், பூஜ்ஜிய கோடுகளுக்கிடையே உள்ள அளவு தான் பாசிட்டிவ் எரர் என்பதன் அளவாகும். அப்போ 0க்கு 0க்கு பிட்வீன் கேப்பில் இருக்கக்கூடிய அந்த அளவு கோடுகள் இப்போ எண்ணி பார்த்தோம்ல, அந்த அளவு கோடுகளை தான் பாசிட்டிவ் எரர் அளவாக நாம் கருதுகிறோம். அதைத்தான் நம்ம ஆட் பண்ணவோ கூட்டவோ கழிக்கவோ செய்யணும் அப்படின்றதான். இப்போ பாசிட்டிவ் எரர் உள்ள micrometer மூலம் எடுக்கப்படும் ஒவ்வொரு அளவிலும் பாசிட்டிவ் எரர் அளவை குறைக்க வேண்டும். கூடுதலாக இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக என்ன செய்யணும், நம்ம குறைக்கணும் அப்படின்றதான் கான்செப்ட். இதில் பாருங்கள், 0.07 மில்லிமீட்டர் பாசிட்டிவ் எரர் உள்ள மைக்ரோமீட்டரால் ஒரு பனிப்பொருளை அளக்கும்போது கிடைத்த அளவு 12.27 மில்லிமீட்டர் எனில் சரியான அளவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது கேள்வி எக்ஸாம்லலாம் கேட்பாங்க. இந்த வித்தியாசமெல்லாம் வந்து பாடத்திலே வரும். இதில் micrometer காட்டும் அளவு என்னது, 12.27 மில்லிமீட்டர்னு கொடுத்துட்ருக்காங்க. பாசிட்டிவ் எரராக அவங்க எவ்வளோ சொல்கிறாங்க, 0.07, 7 கோடு வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதை என்ன செய்யணும், இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பாசிட்டிவ் எரர் இருந்தால் அளவை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும், இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், 12.20 மில்லிமீட்டர் கழிக்கவும் ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்க. இது பாசிட்டிவ் எரர் இருக்குது. சரியா? இப்போ பாருங்கள், நெகட்டிவ் எரர். நெகட்டிவ் எரர் உள்ள micrometer மூலம் எடுக்கப்படும் ஒவ்வொரு அளவிலும் நெகட்டிவ் எரர் அளவை கூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மைனஸில் இருக்குது, அப்போ நம்ம ப்ளஸ் பண்ணணும் அப்படின்றதான் கான்செப்ட்டு. கணக்கில் பாருங்கள், அதே 0.07 மில்லிமீட்டர் நெகட்டிவ் எரர் உள்ள micrometer கிடைத்த அளவு 12.27 மில்லிமீட்டர் எனில் சரியான அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. micrometer காட்டு அளவு என்னது, 12.27. நெகட்டிவ் எரராக அவங்க சொல்கிற அளவு என்னது, 0.07 மில்லிமீட்டர். இதை என்ன செய்யணும், மைனஸில் இருக்கிறதுனால ப்ளஸ் பண்ணிக்கணும். சரியான அளவு அப்போ 12.27 கூட 0.07 மில்லிமீட்டரை கூட்டணும்னா 12.34 மில்லிமீட்டர். இப்படித்தான் என்ன செய்யணும் அப்படின்னா பாசிட்டிவ் எரரு நெகட்டிவ் எரரை கூட்டணுமா கழிக்கணுமான்றதை பார்த்து நம்ம என்ன செய்யணும்னா கவுண்டிங் பண்ணணும் அந்த டோட்டல் அளவை. இப்போ அந்த எரரை எப்படி சரி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். அந்த பேரலில் ஒரு சின்ன ஹோல் இருக்கும். இந்த சீஸ் பானர் வச்சு 0 எவ்வளோ தூரம் விலகி இருக்கோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி திம்பிள் டிவிஷன் இப்படி சுற்றினோம்னா 0 0 சேருதான்னு பார்க்கணும். ரெண்டாவது டைம் சேரலைன்னா பழையபடிக்கு அந்த 0 அந்த சொன்னல பேரலில் இருக்கிற சின்ன அந்த ஹோலில் இந்த சீஸ் பானர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணணும்னா இப்படி 0 0 நேருக்கு நேராக செட்டிங் பண்ண பிறகு தான் நம்ம என்ன செய்யணும்னா அளக்கவே தொடங்கணும். பார்த்த அனைவருக்கும் நன்றி. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.